ஊழியர்களுடைய சீனியாரிட்டி பாதிக்காது. யாராவது எங்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணா டிரான்ஸ்ஃபர் கொடுத்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பண பலன்கள் இருக்குல்ல, பண பலன்கள்னா டிஏ, சரண்டர், ஓய்வூதிய பயன்கள், செட்டில்மெண்ட், ஓய்வூதிய பென்ஷன் எக்ஸட்ரா இருக்கு. அதை எப்படி கொடுப்பீங்க அப்படின்னா அந்த ஜிஓ நூறு ஒப்பந்தத்துல ஒரு கிளாஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, cash flow of the company. Cash flow என்ன? பணத்தோட நடமாட்டம். நம் கிராமத்துல பணம் வருது போது, அது என்ன வருதோ போதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்க முடியுங்க அப்படி சொல்ற கிராமத்தை சொல்லுவாங்க. அதுக்கு ரொம்ப நாகரிகமான வார்த்தை, இங்கிலீஷ் வார்த்தை, cash flow of the company. நஷ்டத்துல வந்தா கொடுக்க மாட்டேன், லாபத்துல வந்தா கொடுப்பேன் நேரா சொல்லணும்ல. சொல்றது தைரியம் இருக்குதா நிர்வாகத்துக்கு? அப்படி சொன்னா என்ன நடக்கும்? அப்படி சொன்னா என்ன நடக்கும்? அப்படி சொன்னா என்ன நடக்கும்? எல்லாரும் போராட்டத்துக்கு வருவாங்க. The downsizing of the manpower சொன்னா டக்குன்னு புரிஞ்சுக்கணும். நம்ம அப்படிலாம் இப்படி சொல்லக்கூடாது அப்படின்னு ஒண்ணு டக்குன்னு சுதாரிச்சு நான் நிர்வாகம் மணிக்கண்ணன் என்ன பண்றான்? Right sizing of man power. அது ஒரு தொழிற்சங்கம் சொல்றான், right sizing of man power ஒண்ணுல ஜெயிச்சுக்கிற, அது வந்து நிறுவனத்தை அழகுபடுத்துறாங்க. அழகுபடுத்துறது அப்படின்னு என்ன ஏன் அழகுபடுத்துறாங்க? ஏற்கனவே ஆளை வெட்டிக்கிறான். இந்த கோபால் பிபி நாலு லொட்டு ரிஸ்க் அதிகாரிகள்லாம் பந்தாடுறான். Class one class two officer ஒழிக்காம விட மாட்டேன்னு நிர்வாகம் சொல்லு, ஒழிக்காம விட மாட்டேன்னு. ஏன் ஒழிக்காம விட மாட்டேன்னு சொல்றாங்க? நம்ம வந்து விரட்டி அடித்த மணிக்கண்ணன் செக்ரட்டரி, அதுக்கு முன்னாடியே சாய்குமார் ஐஏஎஸ் ஆபீசர் இருந்தபோது அந்த ஃபைல் போட்டு படிச்சு வச்சுங்களேன். அவர் என்ன பண்றாரு, அவர் கீழே இருக்கிற தபேதார் இருக்க பக்கத்துல ஏழுமலை, ஓயே ஏழுமலை இங்க வா அப்படின்னு. நீ எவ்வளவு சம்பளம் வாங்குற? நான் எழுபத்தஞ்சாயிரம் வாங்குறேன். அடப்பா எழுபத்தஞ்சாயிரமா? நானே அறுபத்தஞ்சாயிரம் தான் வாங்குறேன். யாரு? Board secretary. தெரிஞ்சுட்டு அப்ப ஆரம்பிச்சா அப்ப ஆரம்பிச்சதான் தமிழ்நாடு முழுக்க எத்தனை எஸ்சி, எத்தனை சி, எத்தனை டைரக்டர், எவ்வளவு சம்பளம் வாங்குறான் அப்படின்னு அதிகாரிகள் பட்டியல் எடுத்து கொடுக்கக்கூடிய சம்பளத்துல சரிபாதி அதிகாரிகள் வேலை செய்ய சம்பளமா போகுது. அவர்கள் குமாஸ்தா வேலை செஞ்சுட்டு அதிகாரிகள் ரெண்டு லட்சம் ரூபாய் ரெண்டரை லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. ரிட்டையர்ட் ஆயிட்டு போகும்போது அதிகபட்ச பென்ஷன் ஒன்னே லட்சம் ரூபாய் வாங்குறாங்க என்று ஒரு மிகப்பெரிய ஃபைலை பூட்ட பண்ணி அரசாங்கத்துக்கு கொண்டு போய் உமாசங்கர்கிட்ட கொடுத்து தலைமைச் செயலகத்துக்கு கொடுத்து அன்னைக்கு வேட்டையாட ஆரம்பித்த இந்த மின்சார வாரியம் இன்று வரையில் அதிகாரிகளை வேட்டையாடி கொண்டே இருக்கிறது. அதிகாரிகள் கோபமே வரல.
என்ன அடிச்சாலும் தாங்கணும், தாங்கினே இருக்கிறேன். இந்த அப்பாவிங்க நம்ம இந்த கிளாஸ் டூல இந்த ஏடிஓ, சீனியர் ஏடிஓ இதெல்லாம் ஒன்று ரெண்டு தான் ஐயோ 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 ஐயோன்னு பதறதை தவிர எந்த ஏஐ ஏடிக்கு பதற மாதிரி கிடையவே கிடையாதுங்க. தூக்கி இங்க குந்தா போட போறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, குந்தா போட்டாங்களா என்ன அப்படின்னு அர்த்தம். தோழர்களே, மின்சார வாரியம் என்பது ஆட்குறைப்பு நடவடிக்கைகளை செய்வதற்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக மிக முக்கியமான காரணம் என்னன்னா, ஏர்னஸ்ட் யங் என்ற ஐரோப்பாவினுடைய கன்சல்டன்சி கம்பெனி மின்சார வாரியத்தை எதிர்காலத்தில் எப்படி நடத்த வேண்டும் என்று ஒரு அறிக்கை கொடுத்திருக்கு ஏர்னஸ்ட் யங். அந்த ஏர்னஸ்ட் யங் அறிக்கைன்னு வந்து நம்ம நான் நானே ஆர்டிஐல கேட்டேன், அப்பீலும் போட்டிருக்கேன், இதுவரை எனக்கு வரல. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிஓ ஜிஓ அரசாணை இருபத்தி ஒன்பதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயம் என்னன்னா, ஏர்னஸ்ட் யங் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் மின்சார வாரியம் வேலைபளு ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி அது அமலாக்கம் செய்த பிறகுதான் களப்பணி ஊழியர்கள் any recruitment should be done, any recruitment should be done. எப்பா ஏர்னஸ்ட் யங் ரிப்போர்ட்டை வச்சு பேசின பிறகு. நான் என்ன சொல்றேன்னா, வேலை பளு பேசவே இல்லை, ஏர்னஸ்ட் யங் அறிக்கை நமக்கு கொடுக்கவே இல்லை, அந்த அறிக்கை மீது வேலை பளு துவங்கவே இல்லை. வேலை பளு துவங்க அந்த பேச்சுவார்த்தை துவங்குவதற்கு முன்னாடியே பல ஆயிரம் பதவிகள் காலி. நல்லா யோசிச்சு பாருங்க, எவ்வளவு ஆபத்து நம்மை சூழ்ந்து கொண்டு வந்திருக்கிறது என்பது தெரியாமலேயே நம்ம தோழர்கள் ஆபீஸ்ல வேலை செய்யறது, அதிகாரி சொல்றது கேட்கறது, ஏ தெய்வமா நினைக்கிறது, எஸ்சிஏ சிவன் அவதாரம் எஸ்சி அப்படின்னு நினைக்கிறது, என்ன அப்பாவித்தனமாக நீங்க இருக்கீங்க தெரியுமா? தோழர்கள், இன்னைக்கு பெற்று வந்திருக்கக்கூடிய சலுகைகள் உரிமைகள் ஒரே நாள் மின்னல் மாதிரி காணாது போயிடும். காணாது போகக்கூடிய சூழல் என்பது வெகு விரைவில் வர இருக்கிறது என்பது நீங்க புரிஞ்சுங்க. அதனால தான் எலாபரேட்டா சொல்றேன். நான் ஆரம்பத்தில் சொன்னது மின்சாரத்தை பத்தி ஜஸ்ட் டெபினிஷன், அது லைட்டா சொல்லி விட்டேன் நான். இந்த விஷயத்தை அழுத்தமாக சொல்றேன்னா, இந்த நிறுவனத்தை பாதுகாக்காமல் நமது சம்பளத்தை பாதுகாக்க முடியாது, நமது உரிமைகளை பாதுகாக்க முடியாது. நான் அரசு ஊழியன், மின்சார வாரிய ஊழியன் என்பதை மாறு தட்டி வெளியே சொல்ல முடியாது. ஞாபகம் வச்சுங்க, மாறு தட்டி வெளியே சொல்ல முடியாது. Any time you should be fire. எந்த நேரமும் உங்களை வேலை விட்டு தூக்க முடியும் என்ற அளவுக்கு அது கொண்டு போய் நிறுத்திடும். அப்போ அதிகாரிகள் குறைக்க வேண்டும், பொறியாளர்களை குறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்னஸ்ட் ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு காது வழியாக வந்தது, அபிஷியல் நியூஸ் கிடையாது. கேங்மேன் பணியாளர் முதல் சிஎம்டி சேர்மன் பணியாளர் வரை எல்லா எண்ணிக்கையும் சேர்த்து நாற்பத்தி ஐந்தாயிரத்துக்கு கடக்கக்கூடாது, மிக கூடாது. எவ்வளவு? நாற்பத்தி அஞ்சாயிரம் தான் இருக்கணும். இப்ப எவ்வளவு பேர் இருக்காங்க? எண்பதாயிரம் பேர் இருக்காங்க. எண்பதாயிரம் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் சொன்னா ஒரு எழுபத்தி எட்டாயிரம் வச்சுங்களேன். அப்ப நாற்பத்தஞ்சாயிரம் போக மீதி இருக்கிற முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது. முப்பத்தஞ்சாயிரத்தை குறைக்கணும்ல.
ஏற்கனவே செய்த அறிக்கை என்பது குறைப்பதற்கான அறிக்கை என்பதை நீ புரிஞ்சுங்க. அந்த அறிக்கை நடைமுறைக்கு வந்து விட்டால் அதுக்கும் கைது போடா நம்மால் பேசுறதுக்கு ஒரு பத்தொன்பது சங்கம் இருக்குல்ல, எதை வேணா நீ எதை வேணா கேட்டு போற, ஆளை குறைக்கிறியா, ஆளை வெட்டுறியா, சம்பளத்தை குறைக்கிறியா, அதுக்கு கூட கேட்டு போடுவேன் என்று கூட என்று சொல்லக்கூடிய தொழிற்சங்கங்கள் மின்சார வாரியத்தில் இருக்கிறது என்பதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா, வந்திருக்கிற கேங்மேன் தொழிலாளர் புரிந்து கொள்ளனா எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறும். அப்போ நாற்பத்தஞ்சாயிரம் தொழிலாளிகள் மாற்றுவதற்கு அது ஒரு கூட பேச போறோம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? கம்பெனியாக மாற்றணும். கம்பெனியாக மாற்றி உத்தரவு போட்டாச்சு. கம்பெனியாக மாற்றி உத்தரவு போட்டுட்டா அந்தந்த கம்பெனி செப்பரேட் கம்பெனிஸ் அங்க அதுக்குன்னு ஒரு தொழிற்சங்கம். இப்ப நாம இருக்கிற மின்னூர் மத்திய அப்படின்னா இதே அமைப்பு பேச முடியுமான்னு தெரியல, பேசலாம். ஆனா அவன் என்ன சொல்லுவான்னா, எங்க நிறுவனத்தில் இருக்கக்கூடிய தொழிற்சங்கம் பேசுறாங்க, நீங்க யாருங்க, நீங்க அவுட் சைடர்ஸ், நீங்க பேசக்கூடாது அப்படின்னு. மின்னூழியர் மத்திய அமைப்பே அவுட் சைடர்னு சொல்லுவாங்க அந்த கம்பெனி. அப்படின்னா பண்ணணும், அந்த டான்ஜெட்கோ அந்த பேரை போட்டு அதுக்கும் ஒரு பதிவு போட்டு பேசணும். அதான் ஆரம்பத்தில் சொன்னேன், தனியாக ஸ்டாண்டிங் ஆர்டர் உருவாக்கப்படும். அந்த ஸ்டாண்டிங் ஆர்டர் லேபர் கமிஷன் ஒப்புதல் பெறப்படும், டிபி ரெகுலேஷன் ஒப்புதல் பெறப்படும், ஐடி ஆக்ட்ல அது வர வேண்டும் என்று சொல்லுவாங்க. இப்ப ஐடி ஆக்ட்ல இருக்கு, ஆனா அது வராது.
மணி எட்டு
ஃபேக்டரிஸ் ஆக்ட் மாற்றப்படும், சாரி கம்பெனிஸ் ஆக்ட் மாற்றப்படும்.
சாப்பிட்டு வந்துடுறேன்.
கம்பெனி சட்டத்தின் கீழ் பதிவு செய்யப்பட்ட நிறுவனங்கள் அனைத்துமே கம்பெனி. கம்பெனி என்ன கம்பெனி? இது அரசு கம்பெனி, இது தனியார் கம்பெனி. இது இபி அரசு கம்பெனி, ஜிஎம்ஆர் தனியார் கம்பெனி.
எட்டு மணிக்கு மேலே ஆகும்.
கம்பெனி என்று வந்துவிட்டா நமக்கு மிகப்பெரிய ஆபத்து. இப்ப இருக்கிற அந்த கம்பெனி பத்தி பதிவா இருக்கு, தனியாக பிரிப்பது தான் பிரச்சனை.
சரி, சாப்பாடு வேண்டாம், நீங்கள் சாப்பிட்டு
இப்பொழுது ஒட்டுமொத்தமாக முழு உருவமாக இருக்கின்ற பொழுது வரக்கூடிய லாபத்தையும் நஷ்டத்தையும் டான்ஜெட்கோ என்று டிஸ்ட்ரிபியூஷன் என்ற கம்பெனி டேக் ஓவர் பண்ணுது.
ஒம்பது மணிக்கு வந்துடுறேன்.
அதுக்கு பல ஆயிரம் கோடிகள் சொத்து இருக்கு. சொத்துக்களை வைத்து வங்கியில கடன் கொடுக்குறாங்க, வேறு இடங்கள கடன் கொடுக்குறாங்க. அந்த கடன்களை எல்லாம் பெற்று ஓய்வுக்கால பலன்கள் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாதமும் ஒன்னாம் தேதி ஏதாவது வங்கியில் கடனை வைத்து அடகு வைத்து தான் சம்பளத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்துடாதீங்க. அதற்கெல்லாம் காரணம் நீங்களோ நாமோ அல்ல. மின்சாரத்தை கொள்முதல் செய்த, தனியார் கொள்முதல் செய்த அதி மேதாவிகள் தான் காரணம். நிலக்கரி அதிக விலைக்கு வாங்கிய இந்த அதி மேதாவிகள் தான் காரணம், நாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி வேறு அரசியல் இருக்கு. ஆனா நான் சொல்றேன், நான் ஏடிஎம்கேங்க, நான் டிஎம்கேங்க சொல்லுவாங்க, எதை வேணா இருந்துட்டு போங்க, அது அவங்களோட விருப்பம். அது நாம் என்ன சொல்றோம், இந்த நிறுவனம் சிக்காக போறதுக்கு யார் காரணம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல தான் அனைத்து துறைகளையும் சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும், மின்துறையிலும் சீர்திருத்தம் செய்ய வேண்டும்.
காட் ஒப்பந்தம் என்று ஒரு ஒப்பந்தம் உருவாகுது, உலகளாவிய ஒப்பந்தம். உலகத்தில் இருக்கிற எந்த முதலாளியும் எந்த நாட்டிலும் வியாபாரத்தை பண்ண முடியும். அந்த ஒப்பந்தம் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு என்ன சொல்றது, தொழில் தொழில் புரட்சி சொல்லக்கூடிய தொழில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. மாற்றங்கள் ஏற்பட்டிருக்க அதே நேர அதே நேரத்தில் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோட்டீஸ்வரர்கள் உருவாக்கி இருக்குது. அதை விட பத்து மடங்கு ஏழைகளை உருவாக்கி. ஏழைக்கும் பணக்காரர்களுடைய வித்தியாசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல இப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, அதற்கு பிறகு இவ்வளவு கேப், நிறைய கேப். தொண்ணூத்தி ஒண்ணுல இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் பட்டியல் பார்த்தீங்கன்னா டாடா, பிர்லா, அதானி, அம்பானி, ஒரு விரல் விட்டு டிவிஎஸ், பொள்ளாச்சி மகாலிங்கம் அப்படின்னு விரல் விட்டு எண்ணிடலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்பாக. ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பில்லியன் டாலர் முதலாளிகள், பில்லியன் டாலர் முதலாளிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள். பில்லியன் டாலர் முதலாளி உருவாக்கப்பட்டிருக்காங்கன்னா எத்தனை பில்லியன் மக்கள் பரம ஏழைகளாக மாற்றப்பட்டிருப்பார்கள் என்பதை நீங்க எஜுகேஷனா தான். அப்ப அந்த காட் ஒப்பந்தம் வந்ததுல பல விஷயங்கள் இருக்கு. வங்கியை தனியார் கொடுத்துரு, ஆயில் நிறுவனத்தை தனியார் கொடுத்துரு, டிரான்ஸ்போர்ட்டை தனியார் கொடுத்துரு, இபிஏ தனியார் கொடுத்துரு, எல்லாத்தையும் தனியார் கொடுத்துடலாம். ஏன் தனியார் கொடுத்துட்டு வருது என்ற கேள்வி வருது இல்ல? அதுக்கு ஒரு ஒண்ணு சொன்னா புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை பெற்ற பிறகு வெள்ளக்காரன் இங்கிருந்து கப்பல் ஏறி போயாச்சு, அப்படி போயிட்டார், யூரோப் போயிட்டாங்க. அப்ப காந்தி என்ன பண்றாருன்னா, சுதந்திரம் பெற்ற அந்த இந்தியாவில் இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக வேண்டும் என்ற எண்ணத்தில் காந்தி தலைமையில் டெல்லியில பிர்லா மந்திரில் ஒரு கூட்டம் போடுறார். காந்தி தலைமையில் பிர்லா மாளிகையில் ஒரு கூட்டம் போடுறார். அப்படின்னா சொல்றாரு நேரு, இந்தியா வந்து வேகமாக முன்னேற வேண்டும், தன்னிறைவு அடைய வேண்டும், நிறைய தொழில் இருக்கு, ரயில்வே இருக்கு, ஏர்போர்ட் இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு, யார் யார் எந்தெந்த தொழில் வச்சு செய்வீங்க என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு டெல்லியில் நடந்த பிர்லா மாளிகையில் கேட்கிறாங்க. கேட்கின்ற பொழுது இதே பிர்லா, அப்ப வந்து அம்பானிலாம் கிடையாது, அப்ப டாடா பிர்லா, நம்ம ஊர்ல டி டி கே கிருஷ்ணமாச்சாரியார், பொள்ளாச்சி மகாலிங்கம், ஒன்று ரெண்டு பேர். எந்த முதலாளியும் எனக்கு வேண்டவே வேண்டாம், எங்கிட்ட அவர் பணம் கிடையாது என்று சொல்லி நாங்கள் அந்த தொழிலை எடுத்து நடத்த மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுல போல ஜவஹர்லால் நேரு உலகம் முழுக்க போறாரு, அமெரிக்கா கேட்ட கேட்கிறாரு, எல்லாம் முடியாதுன்ட்டாரு. கடைசியாக இறுதியாக ரஷ்யா தான் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு, தொழில்துறை வளர்ச்சிக்கு, தெர்மல் நிலைகள் அமைக்கக்கூடிய வளர்ச்சிக்கு, ஹைட்ரோ ஸ்டேஷன் டேம் அமைக்கக்கூடிய வளர்ச்சிக்கு எல்லாம் ரஷ்யா பெரிய உதவி செய்திருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக கனடா, டேம்ல கனடா. இப்படி வருதா? இப்படி வந்த பிறகு என்ன ஆச்சுன்னா, இந்திய பணக்காரர்கள் அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு வரையில் லாபத்தை ஈட்டி ஈட்டி நிறைய பணம் சேர்ந்தாச்சு.
பணம் சர்ப்ளஸ் பணம் வந்துச்சு அவங்க கிட்ட. சர்ப்ளஸ் பணம் வந்த பிறகு என்ன சொல்றாங்கன்னா, காட் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டோம்ல, யார் வேணாலும் எந்த முதலாளி வேணா எங்க வேணாலும் தொழில் செய்யலாம்னு சொல்றாங்கல்ல, நான் ஆஸ்திரேலியா போய் நிலக்கரி சுரங்கம் வைக்க போறேன், அங்கே வைக்க போறேன், இங்கே வைக்க போறேன் என்று சொல்வதை விட, நான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே எங்கிட்ட கொடுத்துரு, ஆயில் நிறுவனத்தை எங்கிட்ட கொடுத்துரு, இபி கொடுத்துரு என்று நமது முதலாளிகள் கேட்கிறாங்க. எப்ப? தொண்ணூத்தி ஒண்ணுக்கு பிறகு. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து டெல்லியில் நடக்கக்கூடிய ஆண்டுக்கு ஆண்டு நடக்கக்கூடிய இந்திய முதலாளிகள் வர்த்தக சங்கம், அந்த சங்கத்தில் வந்து ஒரு தீர்மானம் ஒவ்வொரு முறையும் தீர்மானம் பண்றாங்க. மத்திய அரசுடைய தொழில்துறை அமைச்சர் வருவார், மத்திய அமைச்சருடைய பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வருவாங்க, உட்கார்ந்து தீர்மானம் போட்டு கொடுப்பாங்க. அன்று துவங்கியது ரெண்டாயிரத்தில். அது பாஜக ஆட்சி காலத்தில் அப்பொழுது பிரதமராக பதவியேற்ற அவர் பேர் என்ன செத்துட்டார் இப்போ,
வாஜ்பாய். வாஜ்பாய்.
வாஜ்பாய். வாஜ்பாய் தான் முதல் முதலாக ப்ரொபோசல் வைக்கிறார். என்னென்ன மின்சார சட்டம் ரெண்டாயிரத்தி மூணு மசோ சட்ட மசோதா. தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து அவர்கள் சொன்னதை பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரே மின்சாரத்தை கொடுத்துட முடியுமா? சரி, ஒரே மின்சாரத்தை கொடு, இந்தியாவை பொறுத்த ஒரே சம்பளத்தை கொடுக்க முடியுமா? N T P C national thermal power corporation வாங்கக்கூடிய சம்பளத்தை மின்சார வாரிய ஊழியருக்கு கொடுக்க முடியுமா? இந்தியன் ஆயில் கார்பரேஷன் வாங்கக்கூடிய சம்பளத்தை மின்சார வாரிய ஊழியருக்கு கொடுக்க முடியுமா? ஒரே நாடு என்றார், ஒரே தேர்தல் அப்படின்றாரு. அது எப்படி வருது? ஒரே மின்சாரம் என்று சொன்னால் சாமானிய ஏழை எளிய மக்களை பொட்டி கடை வச்சுக்கிறவங்களா, குடிசையில் இருக்கிறவங்களா, ஒரு யூனிட் பத்து ரூபாய் வாங்கணும்னா பத்து ரூபாய்க்கு வரலாம், மானியம் கிடையாது. அம்பானிக்கு ஒரு யூனிட் பத்து ரூபாய், அவருக்கு பத்து ரூபாய் தான். மானியமும் கிடையாது, இலவசமும் கிடையாது, எதுவும் கிடையாது. மானியம் இல்லாத மின்சாரத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் மின்சார சட்டம். ஏத்துக்கலாமா? மானியம் இல்லாத மின்சாரத்தை ஏற்றுக்கொள்ளலாமா? ஏத்துக்கலாமா? சவுண்ட் இல்லையா? ஏத்துக்கலாமா? அடிக்கடி இப்படி கேட்கறது காரணம் தெரியுமா? பேசி டயர்டாக வேண்டியது நானு, ஆனா கேட்டு நீங்க டயர்டாக பார்த்தீங்களா? அதுக்காக தான். ஒருத்தர் கை தட்டுமா? நல்லா தட்டுங்க, ஜோரா தட்டுங்க. இதெல்லாம் நான் அந்த குடுக்கடுப்புக்காரன் கத்துன்னு கதை இருக்கு. அவன் தான் எல்லோருடைய அட்டென்ஷன் எங்கேயும் பார்க்க இந்த பாம்பு கீர்ப்புல பாம்பு கீர்ப்புன்னு சொல்லினே இருப்பான். எப்படி இருப்பாருங்க? நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலவீனமே தான். சொல்லக்கூடியவருடைய அந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு இவ்வளவு ஆபத்து இருக்கு, எப்படியா ஒர்க்கர்ஸ் ஃபெடரேஷன் கைது போட்டான், இவ்வளவு ஆபத்து இருக்கு, எப்படியா இன்ஜினியர் சங்கம் கைது போட்டான், அயோக்கியத்தனமான ஒப்பந்தத்துல எப்படியா அம்பேத்கர் சங்கம் கைது போட்டான், யாரும் கேட்பதே கிடையாது. எல்லோரையும் கட்டுப்படி வச்சிருந்தான். ஜேஏசி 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 தலைவர் வாசல அண்ணா வாண்ணா எதுவும் கேட்கக்கூடாது. என்னன்னா உங்க சங்கம் ஒப்பந்தத்தில் கை போட்டாங்களாமே, துரோக ஒப்பந்தம் சொல்றாங்களாமே, ஏன்னா நீங்க ஒரு ஒப்பந்தத்தில் கை போட்டீங்களா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்க. கேட்டா அங்க நட்பு பாதிக்கும், உறவு பாதிக்கும், இத்தியாதிகள் பாதிக்கும். தேவையாது இதெல்லாம் பாதிக்குன்னு பார்க்காது. மின்சார வாரியம் காணாத போவது அதுதான் போட போற. ஈபி என்று மின்துறை இருந்தால்தான் எதிர்காலத்தில் கள உதவியாளரோ கேங்மனோ ஜேஇ அசஸர் ஏஇ யாரோ ஒரு தொழிலாளி மின்வாரிய மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒரு ஆண்டுக்கு குறைந்தபட்சம் ஏழாயிரம் காலி பணியிடை நிரப்புவதற்கான வலிமையான அமைப்பு ஆர்கனைசேஷன் இபி, வலிமையான ஆர்கனைசேஷன் காணாத போறதுல எண்பதாயிரத்திலிருந்து நாற்பத்தஞ்சாயிரத்தை கொண்டு வந்து நிறுத்த போறேன்னு சொல்லக்கூடிய அந்த மின்சார வாரியத்தை நாம் எப்படி எதிர்க்க வேண்டும், எப்படி பார்க்க வேண்டும், அதை வந்து தொழிலாளிகள் எப்படி கடத்த போறோம்? நான் என் யூடியூப் சேனல் பேசுறேன், ரொம்ப மூச்சு வாங்க பேசுவேன். சமீபத்தில் அந்த என்னது நார்த் ஈஸ்ட் பகுதியில் ஒரு ஸ்டேட்ல ரெண்டு பெண்களை இது மாதிரி நடு ரோட்ல அசிங்கமா கூட்டு போனாங்க. அந்த ஸ்டேட் பண்ணப்ப மணிப்பூர் மணிப்பூர்ல ரொம்ப கொந்தளிச்சு போய் என் சேனலுக்கும் அந்த கண்டென்ட்டுக்கு சம்மந்தமே கிடையாது. அதை படிச்சு பார்த்தோன்னே சரி நம்மளால ஒன்று போடுவோமே அப்படின்னு போட்டா கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்றாரு, கேங்மேன் டிரான்ஸ்ஃபர் எப்பொழுது வரும், லெஃப்ட் அவுட் கேங்மேன் எப்பொழுது போடுவார்கள். நான் ஏன் இதை சொல்ல வரேன்னா, தோழர்களே, ஊரே பத்தி எரியுதுன்ற எல்லாம் தண்ணி பக்கெட்ல கொண்டு வந்து ஊத்தி அணைங்கன்னு சொல்றேன். அந்த இடத்துல என் வீட்டுக்கு ஏசி போட்டுன்னு சொன்னா எப்படி இருக்கும்? சரியா? உங்களோட கோரிக்கைகளை பற்றி தான் நான் கடைசியாக சொல்றேன். நான் உங்களோட கோரிக்கை நியாயமானதா நியாயம் இருந்து அதுல ஒன்றும் கிடையாது. ஆனா நிலைமை என்ன? இந்த மோசமான நிலைமை இருக்கின்ற பொழுது வந்திருக்கக்கூடிய இந்த எழுபது பேர் என்ன பண்ணணும்? ஒரு நாற்பது செக்ஷனுக்கு வந்திருப்பீங்க. நாற்பது செக்ஷன் நாளை காலைல போயிட்டு பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒரு துரோக ஒப்பந்தத்தை போட்ட அந்த தொழிற்சங்கங்களை கண்டிக்கிறோம் அப்படின்னு ஒரு பத்து நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷம் கோஷம் கொடுத்துட்டு போக முடியுமா நம்மளால? ஒருவேளை நீங்க அதை செஞ்சீங்கன்னா நான் தொண்டை தண்ணி கத்த பேசுறதுக்கு ஏதோ பலன் கிடைத்ததாக அர்த்தம். சரி பாப்போம் என்ன நாளைக்கு என்ன நடக்க போகுது பார்ப்போம். ஆக தோழர்களே, இந்த ஏர்னஸ்ட் யங் என்பது டார்கெட் பிக்ஸ் பண்ணியாச்சு. மின்சார வாரியம் என்பது பொதுத்துறை நிறுவனம் என்பது இனிமேல் வந்து சேவைத்துறை கிடையாது. கமாடிட்டி, it's a commercial, அது ஒரு வியாபாரம். வியாபாரம் தான் செய்வோம். வியாபாரம் செய்வதற்கான சட்டம் தான் மின்சார சட்டம். அமெண்ட்மெண்ட் எல்லாம் சேர்த்து வரலாம். அப்படி வியாபாரம் செய்வதற்கு வரக்கூடிய அந்த நிறுவனத்துல அரசின் கம்பெனியாக எவ்வளவு நிற்கும்? இப்ப கம்பெனியை பிரிச்சாச்சு, ஓகேவா? அதுல ஒண்ணு சொன்னேன், கேஷ் ஃப்ளோன்னு சொன்னேன். இன்னொரு பாயிண்ட் சொன்னேன்ல, இன்னொன்னு சொல்றேன்னா, அந்த பிரிக்கப்பட்ட கம்பெனியில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது, சம்பளம் கொடுக்கல, டிஏ கொடுக்கல, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா அந்த பிரிக்கப்பட்ட கம்பெனி வந்து அரசிடம் முறையிடக்கூடாது. யாருக்கிட்ட? அரசோட கம்பெனி இது, அரசிடம் முறையிடக்கூடாது. இதுக்கு வந்து சிறப்பான ஒப்பந்தம் கைது போட்டவங்க, சிறப்பான ஒப்பந்தம். என்ன சிறப்பான ஒப்பந்தம்? இன்னொன்று ஒரு அபத்தம் அதுலயே, அனைத்து விஷயங்களையும் பிரிக்கப்பட்ட கம்பெனி அந்த கம்பெனியோட போர்ட் ஆஃப் மீட்டிங் பேசுவாங்க. சரி, நாம பவர்ஃபுல்லா பேசுறோம், அந்த போர்டு மீட்டிங்ல ஓகே கொடுத்தலாம்னு சொன்னா கூட கொடுக்க கூடாது, கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது? அந்த போர்டு மீட்டிங் என்ன பண்ண திரும்ப நம்ம அரசாங்கத்துக்கு அனுப்பும், பினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அனுப்பும், எனர்ஜி டிபார்ட்மெண்ட் அனுப்பும். அவர் என்ன சொல்றாரு? நோ அப்படிம்பாரு. உடனே அவரே சொல்றாரு, நோன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன பண்றீங்க அப்படின்னு. அதற்காகத்தான் மின்னூழியர் மத்திய கேட்கிறது, சம்பளம் உட்பட ஓய்வூதிய பயன்கள் உட்பட சக்சஸர் கம்பெனி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அரசு உத்தரவாதம் கொடுக்க வேண்டும் என்று சொல்றோம். விடியல் அரசு தானே, நல்ல அரசு தானே, தொழிலாளிகள் பாதுகாவலன் தானே. நம்ம எல்லாரும் பாராளுமன்றத்தில் ஓட்டு போட்டோம் தானே, போட்டோமா? போட்டோம். பாதி பேர் போட்டாங்க. ஓகே, இப்ப இந்த அரசு என்ன செய்யணும்? எதிர்கட்சியாக இருந்த பொழுது இந்த அரசு என்ன சொன்னாங்க? எனக்கு ஓட்டு போடுங்க, எல்லாத்தையும் கிளியர் பண்ணுங்க. ஏங்க டைம் வேஸ்ட் பண்றீங்க, பணம் வேஸ்ட் பண்றீங்க, பொருள் வேஸ்ட் பண்றீங்க? அன்பரசு ஏன் வேஸ்ட் பண்ற நீ? உங்க ஆட்களை எங்க எனக்கு மட்டும் ஓட்டு மட்டும் போட சொல்லு என்று சொன்னவர் இப்பொழுதே முதல்வர். நாம என்ன கேட்கணும்னா, அரசு ஒண்ணும் கேட்கல, நீ அரசு துறையாக இருக்கிறது, கம்பெனி பிரிஞ்சா கம்பெனி நஷ்டப்பட்ட ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா எனக்கு ஊதியத்துக்கு பிரச்சனை, டிஏக்கு பிரச்சனை, வேலைக்கு பிரச்சனை, மின்சார வாரியம் நஷ்டம் அடைஞ்சதுக்கு யார் காரணம்? நம்ம அப்படித்தானே பார்க்கிறோம். எல்லாருக்கும் அரசியல் இருக்கும், ஆனா நிறுவனத்தை பாதுகாக்கணும். ஏன்னா மின்சார வாரிய நிறுவனம் என்பது அங்க பணிபுரியக்கூடிய எண்பதாயிரம் தொழிலாளி மட்டுமல்ல, ஓய்வூதியர்கள் ஒரு லட்சத்து மூவாயிரம் மட்டுமல்ல, மூணு கோடியே முப்பது லட்சம் மின் நுகர்வோரை கொண்டிருக்க, முப்பது லட்சம் விவசாய மின் இணைப்பு இருக்கு, மூணு கோடி மின் நுகர்வோர் இருக்காங்க, ஏழு கோடி ஐம்பது லட்சம் தமிழக மக்களுடைய எதிர்கால வாழ்க்கையை அடங்கியிருக்கு. அப்படி பார்க்கணும்ல. அப்படி யாராவது பார்க்கறாங்களா? சிஐடி பார்க்கிறது. இது நிறுவனத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய விஷயம் அல்ல. அது இந்த நிறுவனத்தை தாண்டி சாமானிய மக்கள் பொட்டிக்கடை வச்சிருக்கக்கூடிய அந்த வியாபாரியின் வாழ்க்கை எதிர்காலத்தில் பாதிக்கப் போகிறது என்று நாம் சொல்றோம். கைத்தறி நெசவு தொழில் செய்கின்ற அந்த தொழிலாளி எதிர்காலத்தில் பாதிக்கப் போகிறோம் என்று சொல்றோம். மத்திய அரசு என்ன சொல்லுது? அனைவருக்கும் ஒரே மாதிரி மின்சாரம். அவங்க எனர்ஜி டிபார்ட்மெண்ட் போட்ட உத்தரவு அது இருக்கு, மின்சார சட்டத்திலும் அது இருக்கு.
அந்த முப்பது வட்டங்கள்ல டிஸ்கண்டினியூ ஆன போஸ்ட்ல அக்கௌண்ட் சூப்பர்வைசர் போஸ்ட் தான் ஜாஸ்தி. ரெண்டாயிரத்தி எட்நூறு பதவிகள்ல அநேகமாக ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இருநூறு பதவிகளோ அக்கௌண்ட் சூப்பர்வைசர் நியமிச்சு. அசசர் நாலாயிரம் காலி பணிகள் காலி. அசசர் அசசர் திரும்ப ஐயா ப்ரொமோஷன் கேட்கறான் போட்டு திரும்ப அசசர் வேக்கண்ட் தொடங்கி எண்ணற்ற காலி பணிகளுக்கு காலி பணிகள் அதிகமாக அதிகமாக நமக்கு மன உளைச்சல் வருகிறது, நமக்கு விபத்து ஏற்படுகிறது. இவற்றையெல்லாம் தீர்க்க வேண்டும் என்றால் இதற்கெல்லாம் ஒரே வழி சிஐடி மின்னூழியர் மத்திய அமைப்பு தொடக்கின்ற அடுத்த கட்ட போராட்டத்தில் இருபத்தி எட்டாம் தேதி நடக்கின்ற போராட்டத்தில் வலிமையான போராட்டமாக இந்த மண்டலத்தில் நடத்த வேண்டும் என்று சொல்லி எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.